கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலும் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாஞ்சையாயிருக்கிறேன். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் மிகவும் அற்பமான ஒரு சூழலிலே காணப்படலாம். வியாதியோடு, போராட்டத்தோடு, அநேக தீங்கான காரியங்கள் உங்களை சூழ்ந்திருக்க மிகவும் பாரத்தோடு நீங்கள் காணப்படலாம். இருந்தாலும் தேவ நாமத்திலே மிகுந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தொடர்ந்து நீங்கள் செயல்படுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மகிமை நிறைந்ததாய் மாற்றுவார். வேதம் சொல்லுகின்றது, புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஏழாம் வசனத்தில், உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஆமென். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, உங்களுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை மிகவும் ஆசீர்வாதம் நிறைந்ததாய் மாற போகின்றது. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில சில தாமதங்களை அவர் அனுமதிப்பதற்கு காரணம் உங்களுடைய வாழ்க்கை மிக பெரிதான மகிமையை காண போவதினால சில தாமதங்கள் ஏற்படுகிறது. நீங்கள் எந்த ஒரு சூழலிலும் சோர்ந்து போகாதவர்களாய் தொடர்ந்து தேவனோடு அதிக ஐக்கியத்தோடு காணப்படுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஆமேன். இந்த நாளிலும் தேவன் தாம் இந்த தேவ வார்த்தைகள் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you.